செய்யும் பொழுதோ அல்ல அதை அவர் கூட வச்சுக்கும் போதோ அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ரத்தினம் அப்படின்னு சொல்லுவோம். இது நவரத்தினம்னு பேர். பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இந்த நவரத்தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து, வைடூரியம் இந்த ரெண்டே அவர் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜாதகர் வந்து முத்து அல்லது வைடூரியத்தை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த கல் வருகிறதோ அந்த கல்லை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு கல் அப்படின்னா எப்படி அது செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. கல் அப்படின்னா இப்போது நம்முடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புல பட்டுட்டே தான் இருக்கும். ஒன்பது கிரகங்களுடைய கதிர்வீச்சு உள்ளே போயிட்டே தான் இருக்கும். அப்போ இப்போ எல்லாத்துடைய உடம்புலையும் ஒன்பது விதமான கதிர்வீச்சு மேலே விழுந்துட்டே தான் இருக்கும். டோட்டலாக எல்லாத்துக்குமே அந்த கதிர்வீச்சு விழுந்துருக்கும். ஆனால் அந்த கதிர்வீச்சு எப்படி நம்முடைய உடம்புல போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காற்றின் வழியாக, நம்முடைய சுவாசத்தின் வழியாக அந்த கதிர்வீச்சு நம்முடைய உடல்ல பயணிக்கிறது. கேட்குறீங்களா? கேட்குதா? ஓகே. அப்போ நம்முடைய சுவாசத்தின் வழியாக உள்ள போய் இந்த காற்றை இழுக்கக்கூடிய ஆக்சிஜனோட கலந்து நம்முடைய உடல்ல போய் கலக்குது. அப்போ எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் நம்முடைய உடம்புல செலுத்துறதோ அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம வந்துடுவோம். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் வருவோம். இப்போ இந்த காற்று வழியாக உள்ள போச்சுன்னா அது சில கதிர்வீச்சு நம்முடைய உடம்புல தங்கும், சில கதிர்வீச்சு தங்காது. அது வந்து மூக்கின் வழியாக வெளியே வராது. மூக்கின் வழியாக, அதாவது நம்முடைய சுவாசம் வந்து மூக்கு காற்றின் வழியாக அது வெளிவராது, நம்முடைய உடம்புலயே உள்ள தங்கி இருக்கும். எதன் வழியாக வரும் அப்படின்னா நெகக்கண் வழியாக வரும். நம்முடைய நெகக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த நெகக்கண் வழியாக அது வெளிவரும். அப்போ இந்த நெகக்கண் வழியாக வர்றது எப்படி நீங்க உணர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். நெகக்கண் வழியாக வர்றதை நீங்க எப்படி உணர முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ எல்லா இடங்களும் ஒழிச்சுன்னா ஒரே மாதிரி தான் ஒழிக்கும். நெகக்கண் மட்டும் விட்டு விட்டு வலிக்கும், பொசுக்கு பொசுக்குன்னு வலிக்குன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. வலி வந்து தொடர்ந்து இருக்காது, விட்டு விட்டு தான் இது வந்து இதனுடைய வலி நமக்கு வரும். அப்படின்னா நம்முடைய கதிர்வீச்சு உள்ளே போகக்கூடிய கதிர்வீச்சு வந்து நம்முடைய உடல்ல தங்காம வெளியே நெகக்கண் வழியாக வெளியே வந்துடும்.
அதை தடுக்கிறதுக்கு தான் அந்த நவரத்தின கல்லை போட்டு அதோட வெளியே போறதுக்கு இல்லாமல் தடுக்கிறோம். இதுதான் உண்மையான ரூல். இதை நம்முடைய நமக்கு எது ஸ்டோரேஜ் பண்ணணுமோ அதுக்கான நவரத்தின கல்லை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது நம்ம உடம்புல வந்து வெளியேறாது. இப்போ நான் போட்டிருக்கிற ஒரு வைரம் போட்டிருக்கிறேன் சரிங்களா? என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா வைரம் தெரியும், நீங்களே பார்க்கலாம் கேமராவில். இது வைரம். இந்த வைரத்தை எதுக்கு போட்டிருக்கிறேன் அப்படின்னா அந்த கதிர்வீச்சு வெளியேறாமல் அந்த வைரக்கல்ல தங்கிக்கும். அது நம்மளோட உடம்புல பரவிட்டே இருக்கும். எல்லாருமே சுவாசிக்கிறோம், எல்லாருமே யோகசாலியா இல்லை. ஏன்னா நம்முடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் இருக்குது பாருங்க. அந்த ரத்தம் வந்து எந்த ஆக்சிஜனை இழுக்கும், எந்த கதிர்வீச்சு இழுக்கணுமோ அதை மட்டும்தான் இழுக்கும். அதை மட்டும்தான் அது தக்காத்தி வச்சுக்கும், மற்றதெல்லாம் வெளியே தள்ளிடும். அது வெளியே எப்படி வருதுன்னா நேக்கன் வழியாக வெளியே வருகிறது. அதனால அந்த நேக்கன் வழியை வெளியே வராமல் இருக்கிறது தான் அந்த கல்லுகளை போட்டு நாம் வந்து தடுக்கிறோம். இதுதான் உண்மையான லாஜிக். அது இழுத்தெல்லாம் கொடுக்காது, கதிர்வீச்சா இழுத்து உங்களுக்கெல்லாம் கொடுக்காது. இது நிறையா பேர் வந்து இதனுடைய உண்மை தெரியாமல் சொல்லுவாங்க, கல்லை போட்டால் அந்த கதிர்வீச்சு இருக்கு, நம்ம உடம்புலேருந்து வெளியேறாமல் தடுக்கிறதுக்கு தான் அந்த கல்லுகளை போடுறோம். தவிர அந்த நவரத்தின கல்லுகளை யூஸ் பண்ணுறோம்னா தவிர அது இழுத்து தராது. இதை நீங்கள் நினைவு வச்சுக்கணும். எல்லா பொருள்களையுமே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இருக்குது. அது எந்த மனிதன்கிட்டையும் எடுத்துங்க, ஒரு மனிதன்கிட்ட முழுசாக பாசிட்டிவாக பார்க்க முடியாது, அவங்ககிட்டையும் ஒரு நெகட்டிவ் இருக்கும். அது எல்லா மனிதர்கிட்டையும் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் பிடிக்காது, ஒரு சிலர் மட்டும்தான் பிடிக்கும். அதில் கல்லை தேர்ந்தெடுக்கிறதுக்குன்னு ஒரு சில சூட்சுமங்கள் இருக்குது. உங்களுடைய ஃப்ரீக்வன்சி அப்படின்னா உங்களுடைய உடம்புல எந்த கதிர்வீச்சினுடைய தாக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கல்லை தேர்ந்தெடுக்கணும். இதை எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, இதை மேக்சிமம் வெறும் கண்ணாலேயோ ஒரு வெற்று இது மூலமாகவோ கண்டுபிடிக்க முடியாது. அது உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டுலம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வச்சு அதில் வச்சு கண்டுபிடிச்சிடலாம், நல்ல கல்லா கெட்ட கல்லான்னு. ஒரு பத்து கல் இருந்தால் தான் ஒரு கல்லை சூஸ் பண்ண முடியும். பத்து கல்லையுமே ஒரு கல் சரியில்லாமல் பத்து கல்லுமே வேஸ்ட்டாக போகலாம். அப்போ இந்த மாதிரி கல்லுகளை சூஸ் பண்ணி எடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதில் வந்து முத்துன்னு போட்டிருக்குது. முத்துல கெட்ட முத்தும் உண்டு, நல்ல முத்தும் உண்டு. அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லா விதத்துலையும் வந்து முத்தும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்களையும் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ நீங்கள் பெண்டுலத்தை வச்சு உங்களுக்கு அந்த திறமை, அந்த ஆய்வுக்கான திறமை எதுனா கல்லை எடுத்து பயன்படுத்தலாம். நவரத்தின கல்லை எடுத்து பயன்படுத்தலாம். சும்மா அவர் சொல்லிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்கள் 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 ஃப்ரீக்வன்சிக்கு மேட்சான கல்லை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு மேட்ச் ஆகும்.
இது இந்த மாதிரி கல்லுங்களை பயன்படுத்தும் போது கண்டிஷனாக அவங்க உயர்நிலைக்கு போவாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை நீங்கள் அப்படி இல்லைன்னா கல்லை வாங்கிட்டு வந்து ஒரு பத்து நாள் பாக்கெட்டில் வச்சுருந்தா தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் பொய். பாக்கெட்லேருந்து அந்த கதிர்வீச்சு வெளியேறாது, நேக்கன்லேருந்து தான் கதிர்வீச்சு வெளியேறும். அப்போ கையில் போட்டால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலர் ஜோசியர் சொல்லுவாங்க, வாங்கிட்டு ஒரு பத்து நாள் சோப்பில் வச்சுருங்க, உங்களுக்கு நல்லது நடந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் வேலை செய்யாது. இதெல்லாம் வந்து எந்த மாதிரி கருத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் கல் எடுத்து கொடுப்பேன், எல்லாத்துக்கும் எடுத்து கொடுப்பேன். அந்த கல்லை வந்து அவங்களுடைய உடம்புல பெண்டுலத்தை டச் பண்ணி எந்த கல் இவங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்பேன். அப்படி எடுத்து கொடுத்து தான் செஞ்சு போட்டால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். சும்மா கடையில் கிடைக்குது அப்படிங்கிறக்காக நீங்கள் ஏதோ ஒரு கல்லை வாங்கி போட்டு ஐயா அது எனக்கு வேலை செய்யலை, எனக்கு அதை சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறதுல எந்த புண்ணியம் கிடையாது. ஒரு கல்லுன்னு சொல்லிக்குது, அதில் முத்துன்னு சொல்லிக்குது, வைடூரியம்னு சொல்லிக்குது, நான் உடனே வாங்கி போடுறேன் அப்படின்னு வாங்கி போட்டீங்கன்னா அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரியான ஃப்ரீக்வன்சியில் நீங்கள் போடும்போது கண்டிஷனாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்டு போய்க்கலாம். அடுத்தது சொல்லுங்க சொல்லுங்க. ஆ கரெக்ட். அது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து அது முடிவு பண்ணுறது. வெள்ளிலையும் வெள்ளிலையும் போடலாம், தங்கத்திலையும் போடலாம். உங்களுக்கு பொருளாதாரம் வந்தால் தங்கத்தில் போடலாம், பொருளாதாரம் இல்லைன்னா வெளியில் போட்டுக்கலாம். வெள்ளி இல்லைங்க ஐயா, நீங்கள் எதில் வேணாலும் போடலாம். உலோகத்தை வந்து நீங்கள் எதில் போட்டாலும் அதனோட உடல் வழியாகத்தான் அது பாய்ச்சி போகும். அதனால் நீங்கள் அதை வந்து உங்களுக்கு என்ன வெள்ளியிலையும் போடலாம், வைடூரியத்தில், அதாவது எதில் வேணாலும் நீங்கள் போடலாம். அதில் வந்து உங்களுடைய இப்போ நீங்கள் தங்க வைக்கிற வரைக்கும் நம்ம எல்லாரும் போட முடியாது. அதனால் நம்ம வந்து எல்லாரும் போட முடியும்னா ஒரு சிலருக்கு அந்த வாய் வசதி வாய்ப்புகளுக்கு பயன்படுத்திக்கலாம். வசதி வாய்ப்புகள் இல்லாத வந்து கண்டிஷனாக வந்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கல் மாதிரி அந்த க வெளியிலேயே பண்ணி போடலாம். ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் பண்ணாது. வெளியில் சுத்த சுத்தமான வெளியில் போடணும். வெளியிலே ரெண்டு வெளி இருக்குது. சுத்தமான வெளின்னு சொன்னீங்கன்னா தெரியும். நீங்கள் அப்படி வெளியில் உங்களுக்கு ஜாயின் ஆனீங்கன்னா கருத்து போயிடும், ஒயிட் வராது, அப்படியே கருத்து இருக்கும் கொஞ்ச நாள். சுத்தமான வெளியில் போட்டீங்கன்னா போதும், அதனால எந்த தொந்தரவும் வராது. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வேற எதுக்கு?
அது ஹெல்ப் பண்ணல. நீங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் இருக்கிறதுனால அது சாத்தியக்கூறு கம்மி இல்லை. அதுக்கு அடுத்தபடி ரத்தினத்தை பாட்டு, அடுத்தது நவதானியம் சொல்லுங்க. இது உடனே நம்ம பண்ண முடியாது. உங்களுக்கான கல் கிடைக்கும். சும்மா நம்ம உங்களை நான் எல்லாமே பார்த்துக்கணும்னு சொன்னால் அது சாத்தியக்கூறு இல்லை. சரி, அது வந்து நீங்கள் வர நேரத்துக்கு அந்த கல்லுக்காரர் வரணும். இதெல்லாம் நிறைய சமாச்சாரம் இருக்குதுதான். சரிங்களா? அவர் இருந்தால் தான் பல கல்லுகளை சோதிக்க முடியும். ஒரு கல்லை வச்சுட்டாலும் சோதிக்கவே முடியாது. பத்து மாணவர்கள் பரீட்சை எழுதினா தான் அது அந்த மாணவர்கள் எழுதக்கூடிய யார் ஃபர்ஸ்ட் மார்க்கு யார் செகண்ட் மார்க்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரே ஒரு மார்க் வரணும்னு வச்சுட்டு அவன் தான் பாஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, அதுக்கு அடுத்தது தானியம். இப்போ இந்த ஜாதகருக்கு நெல் வருது. இந்த ஜாதகருக்கு நெல் வருது. சரி, இந்த நெல்லை வச்சுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இது விதை நெல்லாக பயன்படுத்தணும், அரிசியாக பயன்படுத்தக்கூடாது. நெல். இந்த நெல்லை வந்து அவங்க வீட்டில் ஒரு சின்ன தட்டத்தில் ஒரு சின்ன தட்டத்தில் நெல்லை பரப்பி விட்டு அதன் மேலே தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அப்போ சந்திரனுடைய கதிர்வீச்சு அவருக்கு பலமாக கிடைக்கும். ஒரு சின்ன தட்டத்தில் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் விதை நெல்லாக இருக்கணும். விதை நெல்லை போட்டு அந்த விதை நெல் மேலே அதை வச்சு பறிச்சிங்கன்னா, அந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா அந்த நெல்லிலிருந்து எப்படி சூரிய ஒளியில நமக்கு எல்லா கதிர்வீச்சும் இருக்கிறதோ அது மாதிரி அந்த ஒளியில, அதாவது எரியக்கூடிய தீபத்தினுடைய ஒளியின் மூலமாக அந்த நெல்லினுடைய கதிர்வீச்சு, அதாவது சந்திரனுடைய கதிர்வீச்சு உங்களுடைய ஏகம் பரவும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் பெருகும். இதை ஒன்று ரெண்டு விதத்தில் பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை தண்ணியில் கூட போடலாம். பச்சை தண்ணி ஊற்றி வச்சு அதன் மேலே தீபம் போட்டு கூட பண்ணலாம். நெல் இருந்தால் நெல் மூலமாக பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு முறையில் இவங்க பயன்படுத்தலாம். அவருடைய ஜாதகத்தில் எதை காட்டுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சமயம் சுண்டல்னு வருது. அப்போ சுண்டல் வரைய சுண்டலை தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. மஞ்சள் மஞ்சள் வரலை விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து விரலி மஞ்சள் மேலே வந்து நீங்கள் தீபம் போட்டு வணங்கலாம். உங்கள் ஆஃபீஸ், உங்கள் வீடு, உங்கள் தொழிற்சாலை, இந்த இடங்களில் அதை பயன்படுத்தும் போது மிக ஆரோக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தென்படும். மிக அற்புதமாக உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய ஏற்றங்கள் இதெல்லாம் தர காரணம் பண்ணும். புரிஞ்சுங்களா? தண்ணி குடித்தா தாகம் தீரும்னு சொன்னால் தெரியாது. தண்ணி குடிச்சு பார்த்தா தான் தாகம் தீருமான்னு தெரியும்.
அது நம்ம சும்மா வந்து சொல்லிட்டு ஐயா சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எப்படி நெல்லை போட்டால் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. தண்ணி குடித்தா தாகம் தீரும். அது எப்படி தண்ணி குடித்தா தாகம் தீரும்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியாது. குடித்தா மட்டும்தான் உணர முடியும். அது மாதிரி இதை மாதிரி போட்டிங்கன்னா மட்டும்தான் அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய எனர்ஜி இதெல்லாம் நீங்கள் உணர முடியும். இல்லைன்னா உணர முடியாது. நீங்கள் ஒரு பொருளை கையை விட்டு பிடிக்கிறீங்க, ஒரு மரக்குச்சி பிடிச்சி பாருங்க, அது ஒன்றுமே தெரியாது. அதே ஒரு பாம்பை பிடிச்சி பாருங்க, கை விட்டு மழு மழு மழுன்னு தெரியும். அதுதான் அது உணர்வு, உணர்ச்சி. இதை மாதிரி தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இதில் உங்களுக்கு ஒன்றும் டவுட் இல்லையோ? அவங்க அவங்க ஜாதகத்துக்கு எதுக்கு அப்போ ஒரு ஒரு சுண்டல் வந்துன்னு வச்சுக்கலாம். இப்போ மஞ்சள்ல போடலாம், மஞ்சள்னா மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து விரலி மஞ்சள் மேலே போடலாம். சுண்டக்கடலையில் வந்துன்னா கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்து அது மேலே போடலாம். அவங்களுக்கு எது காட்டுதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அது என்ன காரதத்துவத்தின் கீழ் வருகிறதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இவருக்கு நாம சொன்னோம், நெல்லை பயன்படுத்தலாம், தண்ணியை பயன்படுத்தலாம். தண்ணி சந்திரனுடைய காரகம், நெல்லும் சந்திரனுடைய காரகம். அதனால் அந்த ரெண்டையும் நாங்கள் சொன்னோம். இப்போ இவர் வந்து இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அவருக்கு மிகப்பெரிய வெற்றிகள், அந்த எனர்ஜி கிடைக்கும். அவருக்கு அந்த சந்திரனுடைய எனர்ஜி தான் அவர் தேவைப்படும் அவருடைய உடம்புக்கு. அது ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது தொட்ட விஷயங்கள்லாம் அவருக்கு சக்ஸஸ் ஆகு, மன புத்துணர்வுடைய, உடல் சோர்வு இல்லாமல் இருக்குது. இப்படி பல்வேறு விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா உலோகம்னு சொல்கிறோம். இவர் என்ன உலோகத்தை பயன்படுத்தலாம்னா வெள்ளி உயர் வெள்ளி பயன்படுத்திக்கலாம். வெள்ளியில் காப்பு போட்டுக்கலாம், காலில் ஒரு ரிங்கு மாதிரி போட்டுக்கலாம். இப்படி எது வேணாலும் அவர் வெள்ளியில் பயன்படுத்திக்கலாம். வெள்ளி அருணா போட்டுக்கலாம். இப்படி வெள்ளியில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். நான் இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய நபர் தான். நான் வெள்ளியில் வந்து ஒரு விநாயகர் வாங்கி வச்சுக்கிறேன். விநாயகர், வெள்ளி விநாயகர் வந்து வாங்கி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு வெள்ளியில் ஏதாவது அருணா போட்டுக்கலாம், கையில் காப்பு போட்டுக்கலாம். இந்த வெள்ளி ஏதோ எங்கெங்கே பயன்படுத்த முடியுமோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இது அவங்க அவங்க ஜாதகத்துக்கு என்ன காட்டுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் ஒன்றுமே காட்டுன்னு நினைக்காது. உங்கள் ஜாதகத்துக்கு ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த மாதிரி அதை கழித்து உங்களுக்கு என்ன காட்டுதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வசித்திரம்னு சொல்கிறோம். இந்த வசித்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்டும். வசித்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் வருது. அப்போ இந்த வசித்திரம் வந்து இவருக்கு வெள்ளை கலராக வரனால இந்த வசித்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெள்ளை கலர் அப்படின்னு சொன்னால் இவர் கோயிலுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணுறாரு. நான் வந்து ஒரு மாசினியம்மன் கோயிலுக்கு போகிறாரு, ஒரு சேலை எடுத்து சாத்துறோம்னா அதில் முடிஞ்சாலும் ஒயிட் வர மாதிரி எடுத்து கொடுக்கலாம். ஒரு மாரியம்மன் கோயில் ஒரு அபிஷேகம் பண்ணுறாரு, அந்த மாரியம்மனுக்கு ஒரு சேலை, அதாவது வஸ்திரம்னு பேர் இருக்கும். ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்குறதா இருந்ததுன்னா அது வெள்ளை கலர் வர மாதிரி பார்த்துக்கணும். அதிகமாக அந்த துணியில் வெள்ளை வரும்போது அந்த சாமியினுடைய அருள் இவருக்கு மிக பிரமாதமாக கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் எல்லா கலரும் பிடிக்காது. ஒருத்தருக்கு ரோஸ் பிடிக்கும், ஒருத்தருக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும், ஒருத்தருக்கு கனகாம்பரம் பிடிக்கும். அந்த மாதிரி தான் கலர்கள் ஒவ்வொரு மனிதருக்கு தகுந்த மாதிரி பிடிக்கும். அப்போ இவர் வெள்ளை கலரு தெய்வ காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். கோயிலுக்கு போனால் இவர் சாமிக்கு, அதாவது வசித்திரம் அப்படின்னாவே சாமிக்கு கொடுக்கறது. அப்போ வெள்ளை கலர்னு எடுத்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு கணிதம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சமுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமத்து அப்படிங்கிறது வந்து நீ சமத்துக்கு உழைதிலா அப்படின்னு சொல்லுவாங்க. சமத்து பையன், சுட்டி பையன், சமத்தா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க சமத்து. அதுக்கு பேர் முறுக்குன்னு பேர். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தீபாதனை பண்ணும்போது வீட்டில் புகை அதை வந்து என்ன போடுவாங்கன்னா சாம்பிராணி போடும்போது அந்த சமத்தை லைட்டாக போட்டிங்கன்னாவே போதும், உங்களுக்கு எந்த இடத்துலையும் டென்ஷன் ஆக மாட்டீங்க, கோபப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிக்கும், உங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு சின்ன குச்சி மாதிரி இருக்கும், அது ஒரு இதையும் முறித்து அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரவுண்டாக இருக்குது பாருங்க, அதில் லேசாக போட்டிங்கன்னா போதும். உங்கள் ஆஃபீஸு, உங்கள் வீடு, நீங்கள் எங்கெங்கே பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்தும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறி வரும். அதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆற்றல் பெருகும், கோவப்பட மாட்டீங்க. சமுத்துன்னு சொல்லுவாங்க. அவன் சமுத்து பையன், சமற்கிருதத்தில் சமுத்து அப்படிம்பாங்க. அவன் நல்ல பையன் அப்படின்னு சொல்றது. அப்போ நம்மளுக்கு நல்ல பையனுங்கிற ஒரு பேர் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, அடுத்தது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? அப்போ அரச மர குச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அரச மர வேறு, அரச மர குச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் லைட்டாக சிறுசாக வெட்டி வச்சுக்கோங்க. அது போட்டிங்கன்னா அந் அந்த புகை சுவாமிக்கும் சுவாசிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி கிடைக்கும். அது எது வருதோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, அடுத்தது புஷ்பம். பார்த்தீங்களா, இவருக்கு வந்து புஷ்பம் வந்து வெள்ளரிலி வருது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவருக்கு ஜாதி பூ வருது. அப்போ வெள்ளரளி பூ இவர் பயன்படுத்திக்கலாம். இவர் ஆஃபீஸ் போட்டாக்கு வாங்கி போடலாம். ஜாதி பூ கிடைச்சுன்னா அவர் அவருடைய ஆஃபீஸில் ஜாதி பூவும் வெள்ளரளி பூ இந்த ரெண்டு பூ கிடைச்சுன்னா வாங்கி போடலாம். கோயிலுக்கு போகும்போது ஜாதி பூ வாங்கி போடலாம். அல்லது இவர் எதுக்கு பூக்களை பயன்படுத்தும் போதெல்லாம் இந்த ரெண்டு விதமான பூக்களை பயன்படுத்தும் போது அவருக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் தருங்கிறதுல மனசுல புத்துணர்ச்சி தரும். ஒரு பூக்களை பார்த்தாவே புத்துணர்ச்சின்னு பேர். அந்த தெய்வத்துக்கு சமைக்கும் போது நமக்கு புத்துணர்ச்சி, உள்ள வந்து மகிழ்ச்சி அடைகிறது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வரும். பல விதமான பூக்களை நாங்கள் உள்ள போட்டிருக்கிறேன். அந்த அந்த ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பூக்களை டிசைட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுவை.
இது வந்து பொதுவாக சுவைன்னு பேர். இவருக்கு வந்து தித்திப்பு. அப்போ ஒரு நல்ல விஷயங்களை பண்ண போகிறாரு, ஒரு முக்கியமான சோழிக்கு போகிறாரு, ஒரு ஒரு கல்யாணமோ ஒரு ஒரு பொருளாதாரமோ இல்லை இந்த மாதிரி போகும்போது புறப்படும் போது ஒரு இனிப்பான ஒன்றை சாப்பிட்டு கிளம்புறது ரொம்ப அவருக்கு விசேஷத்தை பண்ணித்தரும். போகும்போது கண்டிப்பாக ஒரு இனிப்பு, அதாவது தித்திப்புனா இனிப்பு, தேன் வச்சுக்கலாம். குறிப்பாக வந்தால் தேன் தான் தித்திப்புன்னு அர்த்தம். இனிப்புங்கிறது பலகாரங்கள். தித்திப்பு அப்படின்னா கொஞ்சத்துக்கு மேலே சாப்பிட முடியாது.